வணக்கம் தோழர்களே. விமர்சனம். இந்த விமர்சனம் அப்படின்றது மனுஷனா பொறந்த ஒவ்வொருத்தருக்குமே இருக்கு. விமர்சனம் அ விமர்சனத்தை பார்க்காமல் ஒரு மனுஷன் கடந்து வந்ததா இருக்கவே இருக்காது. ஸோ அவங்க நல்லவங்களோ, கெட்டவங்களோ, அவங்க பெரிய படிப்பாளியோ, இல்ல பெரிய முட்டாளோ, இல்ல அவங்க பெரிய அத்தாரிட்டியில இருக்கவங்களோ, இல்ல சின்ன கூலி வேலைக்கு போறவங்களோ, ஸோ அதெல்லாம் விஷயம் கிடையாது. வி மனுஷனா பிறந்துட்டா பக்கத்துல யாராவது இருக்காங்க அப்படின்னா, கண்டிப்பா வந்து அவங்களுக்கு விமர்சனம் அப்படின்றது ஒண்ணு இருக்கும். ஸோ அந்த விமர்சனத்த கடந்து வர்றது நம்ம பொறுப்பு தான். நம்ம தான் கடந்து வந்துக்கணும். அவங்கள நம்ம கேர் பண்ணிக்க கூடாது. இப்போ நம்ம குதிரை வந்து வண்டி எவ்ளோ வேகமா, எவ்ளோ கஷ்டப்பட்டு இழுக்கும். பட் அந்த குதிரைக்கே சாட்டையடி உண்டு. அதே மாதிரி தான் நம்ம எவ்ளோ கஷ்டப்பட்டு மேல வந்தாலும் சரி, இல்ல கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, நமக்கும் விமர்சனத்த வைப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம கேர் பண்ணிக்காம, நம்ம வேலைய நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ அவங்க விவ விமர்சனம் பண்றாங்க, இவங்க விமர்சனம் பண்றாங்க. நான் ஒருவேளை கெட்டவனா இருப்பனோ, நல்லவனா இருப்பனோ அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க அவங்க சொல்றத வச்சு உங்கள ஜட்ஜ் பண்ணிக்காதீங்க. உங்களோட அ கேரக்டர்லயும் சரி, உங்களோட வொர்க்லயும் சரி, உங்களுக்கு என்னவோ, உங்களோட நேச்சர் எதுவோ அத மட்டும் செய்யுங்க. அத மட்டுமே செய்யுங்க. கண்டிப்பா எல்லாமே நல்லபடியா போயிட்டே இருக்கும். அடுத்தவங்க சொல்றாங்க, அடுத்தவங்க விமர்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களுக்காக எக்காரணத்த கொண்டும் நீங்க மாறிறாதீங்க. அது உங்களுக்கே ஆபத்தா போயிடும்.